ஆயர்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆயர்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். மக்களினத்தாரே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். தொலைவிலுள்ள கடலோரப் பகுதிகளில் அதை அறிவியுங்கள். இஸ்ரயேலை சிதறடித்தவரே அதை கூட்டி சேர்ப்பார். ஆயர்தம் மந்தையை காப்பது போல அதை காப்பார் என்று சொல்லுங்கள். அதை காப்பார் என்று சொல்லுங்கள். ஆயர்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆயர்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஏனெனில் யாக்கோபை ஆண்டவர் மீட்டார், அவனிலும் வலியவன் கையினின்று அவனை விடுவித்தார். அவர்கள் வந்து சீயோனின் உச்சியில் பாடி மகிழ்வார்கள். ஆண்டவரின் கொடைகளை முன்னிட்டு பூரிப்படைவார்கள். அப்பொழுது கன்னிப் பெண்கள் நடனமாடி களித்திருப்பர். அவ்வாறே இளைஞரும் முதியோரும் மகிழ்ந்திருப்பர். ஆயர்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆயர்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்னும் நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய திருப்பாடலாக, பதிலுரை திருப்பாடலாக நாம் சிந்திக்க இருக்கின்ற இறை வார்த்தைகள் என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், எரேமியா புத்தகத்தில் எடுக்கப்பட்ட முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று உள்ள திருவசனங்கள். இதைத்தான் நாம் இன்றைய திருப்பாடலாக நாம் தியானிக்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களை, இந்த இறை வார்த்தையினுடைய பின்னணியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது எதற்காக எழுதப்பட்டது, ஏன் எழுதப்பட்டது, இதன் வழியாக இறைவன் நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன என்பதை உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகின்றேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், எரேமியாவின் புத்தகமானது யூதாவின் வரலாற்றிலே மிகவும் கசப்பான கொந்தளிப்பான ஒரு தருணத்தில் எரேமியாவால் எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும். எரேமியா இறைவாக்கினர் நாம் முதலாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே வாசிப்பது போல, தாயின் கருவில் இருக்கும் முன்பே உன்னை அறிந்திருந்தேன், உன்னை திருநிலைப்படுத்தினேன், மக்களினங்களுக்காக உன்னை பெரிய ஒரு இறைவாக்கினராக ஏற்படுத்தினேன் என்று சொல்லி இந்த யூதாவில் வாழும் மக்களுக்காக அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க, சீர்மிகுந்த நற்செய்தி அறிவிப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இறைவாக்கினர் தான் இந்த எரேமியா இறைவாக்கினர். இந்த எரேமியா இறைவாக்கினர் தான் இன்றைய நாளினுடைய மைய கருத்தாக இந்த இறைவார்த்தையை நமக்கு தருகின்றார். என்ன இந்த இறைவார்த்தை? இந்த இறைவார்த்தை யூதேயாவில் வாழ்ந்த மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாக மாறியது. எவ்வாறு? ஒரு காலத்திலே இறைவன் சொன்ன வார்த்தை இவர்கள் வாழவில்லை. இறைவனுடைய கட்டளை மீறி வாழ்ந்தார்கள். இறைவனுடைய உடன்படிக்கைக்கு எதிராக வாழ்ந்தார்கள். இதனால் கடவுள் அவர்கள் மீது மிகுந்த வருத்தம் கொண்டு அழிவை கொடுத்தார். ஆனால் பாருங்கள், அழிவை கொடுத்த இறைவன் மீண்டுமாக தன்னுடைய அருட்கரத்தை நீட்டி, கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்காக இருக்கின்றேன் என்று சொல்லி, ஆயன் தன் மந்தையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி இந்த பதிலுரை திருப்பாடல் வழியாக அந்த இறைவார்த்தையில் வருகின்ற அதே செய்தி அவர்களுக்கு தந்து நம்பிக்கையூட்டும் மறுமலர்ச்சி தரக்கூடிய ஒரு சீர் நிறைந்த ஒரு செய்தியை இந்த இறைவார்த்தையானது தாங்கி வருவதை பார்க்கின்றோம். முதலாவதாக இந்த திருப்பாடல் நமக்கு தருகின்ற செய்தி என்ன? இந்த எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கின்றோம். என்னவென்று? உங்களுடைய அழுகை மகிழ்ச்சியாக மாறும் என்று. திருப்பாடல் முப்பது ஐந்திலே கூட நாம் வாசிக்கின்றோம், மாலையிலோ அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு என்று சொல்கின்றோம். ஆகவே ஆண்டவர் நமக்கு தருகின்ற இன்றைய நாளுடைய முதல் செய்தி, நம்முடைய அழுகையை ஆண்டவர் உன்னதமான மகிழ்ச்சியாக மாற்றுவார்.
நம்முடைய துயரத்தை துன்பத்தை ஆறுதலாக மாற்றுவார் என்ற ஒரு அருமையான செய்தியை ஆண்டவர் இன்றைய நாளிலே தருகின்றார். அதனை ஒட்டிய வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதினான்கு உள்ள திருவசனங்கள் என்ன செய்தி நமக்கு தருகின்றது? ஆண்டவரை நோக்கி நாம் வருகின்ற சமயத்தில், ஆண்டவர் கொடுக்கின்ற வழியை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றுகின்ற சமயத்தில் நமக்கு நிறைந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை பார்க்கின்றோம். அதை தான் அழகாக இந்த திரு வசனங்கள் நமக்கு சொல்லுகின்றது. ஆண்டவர் உடல் ஆசீர்வாதம் மட்டுமல்ல, கடவுள் அந்த இறைவார்த்தையை சொல்லுகின்றார், உங்களுக்கு தேவையான தானியங்களை, திராட்சை ரசத்தை தருவேன் என்று சொல்லுகின்றார். ஆகவே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வெறும் உடல் ஆசீர்வாதத்தோடு மட்டும் முடிவதல்ல, மாறாக அதை தாண்டி ஆண்டவர் நமக்கு நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை தருகின்றார். அது என்ன ஆசீர்வாதம்? நாம் வாழ்விலே ஆழ்ந்த ஒரு நிறைவு, மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு ஆன்மீக ஆசீர்வாதத்தை இறைவன் நமக்கு தருகின்றார். நாம் சில நேரங்களிலே யோசிக்கலாம், கடவுளை பின்பற்றுகிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆசீர்வாதம் தருவாரா என்று நாம் சிந்திக்கலாம். ஆனால் இன்றைய பதிலுரை திருப்பாடல் நமக்கு சொல்லுகின்றது, இல்லை இல்லை, கடவுளை நோக்கி தங்களுடைய உள்ளத்தை குரலை எழுப்புகின்ற எல்லா வகையான மக்களுக்கும் அந்த ஆசீரானது தரும் என்ற உன்னதமான ஒரு செய்தியை இறைவனை நம்பி வாழும் எல்லா மக்களுக்கும் அந்த ஆசீர்வாதமானது வழங்கப்படும். மன நிறைவு, ஆழ்ந்த விசுவாசம், ஆழ்ந்த மகிழ்ச்சியை அவர் தருவார் என்ற ஒரு உன்னதமான செய்தியை ஆண்டவர் இன்றைய நாளிலே தருகின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை நாம் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சமயத்திலும் நம்முடைய மனதில் இந்த செய்தியானது நம்முடைய மனதில் தோன்ற வேண்டும். கடவுளை நோக்கி நாம் வேண்டுகின்ற சமயத்தில் நம்முடைய அழுகை மகிழ்ச்சியாக மாற்றப்படும், நமது துன்பங்கள் ஆறுதலாக மாற்றப்படும் என்ற ஒரு உன்னதமான செய்தியை தருகின்றார். இரண்டாவதாக, ஆண்டவருடைய ஆசீர் நாம் நம்பிக்கையோடு அவரை நோக்கி வருகின்ற சமயத்தில் வெறும் உடல் ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, மாறாக அதை தாண்டி ஆன்ம ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருவார். பாருங்கள், அதோடு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் விட்டுவிடவில்லை, மாறாக அதை தாண்டி ஆண்டவர் பாருங்கள் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். நாம் பழைய ஏற்பாட்டிலே சிறப்பாக விடுதலை பயணத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் சீனாய் மலையிலே மோசே வழியாக ஒரு உன்னதமான ஒரு உடன்படிக்கை செய்கின்றார். ஆனால் அந்த உடன்படிக்கை ஆண்டவர் இங்கே செய்யவில்லை. இந்த அதிகாரத்துடைய கடைசி வரிகளை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், ஆண்டவர் அந்த மக்களோடு ஒரு புதிய உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். சீனாய் உடன்படிக்கையோ கல்லால் எழுதப்பட்டது, ஆனால் நான் இனி உங்களுடைய மனதிலே நான் எழுதப் போகிறேன், உங்களுடைய இதயங்களில் எழுதப் போகின்றேன் என்று சொல்லி ஒரு புதன் புதிய உடன்படிக்கையை நமக்கு தந்து அதன் வழியாக நாம் ஆண்டவருக்கு உன்னதமான ஒரு மக்களாக வாழக்கூடிய ஒரு அழைப்பை இந்த பதிலுரை திருப்பாடலானது இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆகவே இந்த திருப்பாடலை நாம் ஜெபிப்போம். இந்த திருப்பாடல் வழியாக இறைவன் நமக்கு தருகின்ற ஆசிரை பயன்படுத்தி இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ நாம் எல்லாரும் இணைந்து ஜெபிப்போமா?
நல்லாயனாய் எங்களை வழிநடத்துகின்ற இறைவனே, எங்களை நீர் ஆழ்ந்த மகிழ்ச்சியிலும் நிறைவினாலும் நிரப்புகின்றீர் என்பதை உணர்ந்து நாங்கள் என்றும் உம்மை பற்றி கொள்ளக்கூடிய நல்ல ஆசிரை தந்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.